சிக்னேச்சர் ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நாம் அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காஞ்சி மகா பெரியவா பற்றி ஒரு விஷயத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அவர் சொன்ன ஒரு பரிகாரம் உங்களுக்கு மிக மிக உதவியாக இருக்கும். அதுவும் அவர் வாயினால சொன்னதுனால அந்த பரி பரிகாரத்துக்கு மிகப்பெரிய சக்தி இருக்கும். கண்டிப்பாக அது பலிக்கவும் செய்யும். அந்த பரிகாரம் என்ன அப்படிங்கிறத நாம பார்க்கறதுக்கு முந்தி வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது எம் எஸ் சுப்புலட்சுமி உங்களுக்கு எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அவங்க பிரபலமான பாடகி. சுப்ரபாதம் என்ற அளவுக்கு அவங்க வாயினால பாடி நாம இப்பவும் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அந்த அளவுக்கு அவங்க ஒரு பிரபலம், பெரிய பிரபலமானவங்க. அந்த எம் எஸ் சுப்புலட்சுமி வந்து தீவிர பக்தை, காஞ்சி மகா பெரியவங்களுக்கு தீவிரமான பக்தை. அப்போ அவங்களும் அவங்க கணவரும் அடிக்கடி வந்து பெரியவரை பார்த்துட்டு போவாங்க. வந்து பார்த்தா ஆசீர்வாதம் வாங்கிட்டு போறது வழக்கம். அப்போ இவங்க அடிக்கடி கடல் கடந்து கச்சேரி பண்ண போவாங்க. இதுல என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடல் கடந்து போயிட்டு வந்தா அவங்கள காஞ்சி மகா பெரியவங்க இருக்காங்களா, அவங்க பார்க்க மாட்டாங்களாம் அந்த நாள்ல. அதற்காக அவங்க பார்க்க மாட்டாங்களாம். அப்போ எம் எஸ் சுப்புலட்சுமியும் அவங்க கணவரும் வந்து காஞ்சி மகா பெரியவங்களை பார்க்க வந்திருக்காங்க அந்த நாள். அந்த நாள் அவங்க கடல் கடந்து போயிட்டு அவங்க கச்சேரி பண்ணிட்டு அப்படியே நேரா இவங்களை பார்க்க வந்துட்டாங்க, காஞ்சி மகா பெரியவங்களை. அவங்க கிட்ட இவங்க சொல்ல முடியாது இல்லையா? சீடர்கள் எல்லாம் சொல்றாங்க, அவங்க எம் எஸ் சுப்புலட்சுமியும் பெரியவங்க, அவங்க கிட்டயும் சொல்ல முடியாது, நம்ம காஞ்சி மகா பெரியவங்க கிட்டயும் நம்ம சொல்ல முடியாது அப்படின்னு அவங்களுக்கு பலவிதமான குழப்பம். நிறைய கியூ நின்றுட்டு இருக்காங்க. இவரை பார்க்க, பெரியவரை தரிசனம் பண்றதுக்காக கியூ நின்றுட்டு இருக்கு. நூற்றுக்கும் மேற்பட்டு பேர் எல்லாருமே போயிட்டாங்க. அடுத்து நிற்கிறது அவங்க ரெண்டு பேரும் தம்பதிகள் நின்று கொண்டிருக்கின்றார்கள். எம் எஸ் சுப்புலட்சுமியும் அவரை அவங்களது கணவன் கணவரும் நின்றுட்டு இருக்காங்க. இவங்க என்ன பண்ண போறாங்க, நம்ம பெரியவா என்ன பண்ண போறாரு, இவங்க கடல் கடந்து போயிட்டு வந்து இருக்காங்க, போயிட்டு வந்துட்டு இருக்காங்களே, இவங்க பிரசாதம் கொடுக்க மாட்டாங்களே, இப்ப என்ன நடக்க போகுது அப்படின்னு சீடர்கள்லாம் ரொம்ப மன கஷ்டத்தோட வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உடனே காஞ்சி மகா பெரியவா என்ன பண்ணாங்க, அவங்க பக்கத்துல வந்த உடனே அவங்க ஒரு அங்கிருந்த ஒரு தேங்காயை எடுத்து உடைத்து, இன்று உனக்கு ஸ்பெஷல் பிரசாதம் அப்படின்னு சொல்லி அந்த தேங்காயை கொடுத்துட்டாங்களாம். அதாவது அவங்களோட பிரசாதத்தை அவங்க கொடுக்காம புதிதாய் இருந்த அந்த தேங்காயை உடைத்து அவர்களுக்கு பிரசாதமாக கொடுத்தார்களாம். அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லோருக்கும் பிரசாதம் கொடுத்தாங்க, நமக்கு வந்து தேங்காய் கொடுத்துருக்காங்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்போ அவங்களுக்கு தேங்காயும் கிடைத்தது, பிரசாதமும் கொடுக்காமல் விட்டாயிற்று. பெரியவங்களுக்கும் மகிழ்ச்சி, எம் எஸ் சுப்புலட்சுமி தம்பதிகளுக்கும் அவங்களுக்கும் ரொம்ப மகிழ்ச்சி. இதை பார்த்த அந்த சீடர்களுக்கு அவ்வளவு சந்தோஷம். இது இவரால் மட்டும்தான் முடியும், யார் மனதையும் கஷ்டப்படுத்தாமல் கஷ்டம் இல்லாம பாத்துக்கிற அந்த நொடி நிமிடங்கள்லாம் எவ்வளவு சந்தோஷமா இருக்கு, இது இவர் காஞ்சி பெரியவருக்கு மட்டும்தான் இது நடக்கும், நடத்த முடியும் அப்படின்னு ரொம்ப ஆனந்தப்பட்டாங்களாம். அப்போ ஒரு தம்பதியர் வந்து அவங்க கிட்ட கேட்டாங்களாம், எங்களுக்கு தீராத பிரச்சனையா இருக்குது, ரொம்ப கஷ்டப்படுறோம், நீங்க ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு சாமி கிட்ட வந்து கேட்கும்போது சுவாமிகள் சொல்லியிருக்காங்க, எந்த கஷ்டமும் படாதீங்க. ஏழு சப்த கன்னிகள் இருப்பாங்க. ஏழு சப்த கன்னியர் உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏழு ச ஒரே மாதிரி ஏழு பேர் அமர்ந்திருப்பாங்க. அந்த சன்னதியில ஏழு இளநீர் கண் திறந்து வைத்து ஏழு இளநீர் வாங்கிக்கோங்க. ஏழு இளநீர் வாங்கி ஏழு அம்மன்களுக்கும் ஒன்று ஒன்று கொடுங்க. ஒன்று ஒன்று அவங்க பாதத்தில் வச்சுட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு நீங்கள் கோரிக்கையை அங்கே வைங்க. கோரிக்கையை வச்சுட்டு நீங்கள் வந்துருங்க. அந்த ஏழு இளநீரும் அங்கேயே இருக்கட்டும். நீங்கள் உங்கள் கோரிக்கைகளை அங்கே வச்சுட்டு நீங்கள் இளநீர் கொடுத்துட்டு வந்துருங்க. அப்புறம் உங்கள் பிரச்சனை தீர்ந்த உடனே, உங்களது எண்ணங்கள் நிறைவேறின உடனே திரும்பவும் அங்கே போய் ஏழு இளநீர் வாங்கி கொடுங்க. ஆக பதினாலு இளநீர் இளநீர் நீங்கள் வாங்கி கொடுக்கறதுனால உங்களுடைய என்ன நீங்கள் வேண்டியிருக்கீங்களோ, என்ன பிரச்சனை, ஆனால் பிரச்சனை ஒன்றாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அந்த தகவலை காஞ்சி பெரியவர் சொல்லியிருக்காங்க. அப்போ அவங்களும் அது மாதிரி செஞ்சு அவங்க பிரச்சனை எல்லாம் தீர்ந்து போனதாகவும், அந்த சப்த கன்னிகளுக்கு மிக மிக சக்தி அதிகம். ஏன்னா அவங்க ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு அவதாரமாக ஏழு சப்த கன்னிகள் இருப்பாங்க. அந்த ஏழு சப்த கன்னிகளுக்கு தான் இந்த பரிகார முறை. அது இளநீர் வாங்கி கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் கோரிக்கையை வாங்கி கொடுத்து தான் வைக்கணும். அப்புறம் கோரிக்கை நிறைவேறின உடனேயும் ஏழு இளநீர் வாங்கி கொடுத்து அந்த கோரிக்கையை நிறைவேற்றிட்டு வரணும் அப்படின்னு. இது நீங்களும் செஞ்சு பாருங்க. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் ஏழு சப்த கன்னியர் இருக்கும் அந்த கோவிலில் போய் அவங்க கிட்ட சொல்லி இதை பண்ணிட்டு திரும்ப உங்க பிரச்சனை முடி எதுவாக இருந்தாலும், உங்களுடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அந்த கோரிக்கை கண்டிப்பாக நிறைவேறும். ஏன்னா இது காஞ்சி மகா பெரியவங்க சொன்னது, அதனால அதுல தவறே இருக்காது, கண்டிப்பாக நடக்கும். இதை நீங்க செஞ்சு பாருங்க, உங்களுக்கும் நீங்க நினைத்தது நடக்கும். அதை நீங்க செஞ்சு பாருங்க. இந்த சப்த கன்னியர்களுக்கு இளநீர் என்றால் அவ்வளவு பிடிக்குமாம். அந்த இளநீர் பரிகாரம் மிக மிக ரொம்ப நல்ல ஒரு பரிகாரமாம். அதனால நீங்க அதை செஞ்சு பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.